சற்று முன்பு கிரிக்கெட் வரலாற்றில் சரித்திரம் பார்த்திடாத சம்பவம் செய்துள்ள suryakumar yadav, அழிக்கவே முடியாத சாதனையை அசால்ட்டாக செய்து காட்டிய சூரியகுமார், குவியும் பாராட்டு மலைகள். அதாவது நம்ம இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேசுக்கு எதிராகவும் அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்துக்கு எதிரான தொடரிலும் பங்கேற்க உள்ளது. இந்த தொடர்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் தொடங்க இருக்கிறது. இந்தந்த தொடர்களில் இந்திய அணியின் வெற்றி என்பது கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் ஒரு நாள் தொடரில் படு மோசமாக விளையாடி இந்திய அணி தோல்வியை தழுவியிருந்தது. ஆக அந்த ஒரு விஷயம் இந்திய அணியை ரொம்பவே பாதித்திருக்கிறது. ஏன் அப்படின்னா suryakumar yadav தலைமையில் இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இந்திய அணி வென்றுவிட்டது. ஆனால் சீனியர் வீரர்கள் கொண்ட ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியோ ஒரு நாள் தொடரை மொத்தமாக இழந்திருந்தது. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய அணியின் ஃபார்மை சோதித்து பார்த்துவிட்டது. இந்த நிலையில்தான் பங்களாதேசுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சில் இப்போதே இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய போட்டி ஒன்றில் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஆர்வலர்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கையே வரவழைத்து விட்டார் நம்ம suryakumar yadav. ஆமாங்க, அப்படி என்ன இந்த மேட்சில் நடந்தது என்று பார்த்தால், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் என இப்படியாக பலரும் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்து வர, அப்போது ஐந்தாவது விக்கெட்டுக்கு களத்துக்கு வந்த நம்ம suryakumar yadav ஒரு முடிவோட தாங்க வந்திருந்தாப்ல. ஏன்னா இவர் களமிறங்கி சரியா பதினாலாவது ஓவரை பங்களாதேஷ் பவுலரான எபடாட் ஹுசைன் என்ற பவுலர் அந்த ஓவரை வீச, அந்த ஓவரில் போடப்பட்ட ஒவ்வொரு பந்தையும் கண்ணை மூடிக்கிட்டு விளாசு விளாசுன்னு விளாசிட்டாப்லங்க நம்ம suryakumar yadav. அந்த ஓவரோட மொத ரெண்டு பாலுமே சிக்ஸு போக, இதனால் அப்செட்டான இந்த பவுலரோ அந்த ஓவரில் ஒய்டு நோபால் என நிறைய எக்ஸ்ட்ராஸ்களை போட, ஆக அப்படி போடப்பட்ட நோபால்களையும் சிக்ஸருக்கு அனுப்பி அந்த ஒத்த ஓவரில் மொத்தமாக ஐம்பத்தொம்போது ரன்கள் வரை எடுத்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றையுமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிக்க வச்சுட்டாருங்க நம்ம suryakumar yadav. இனிமே இந்த எபடாட் ஹுசைன் என்ற பவுலருக்கு கிரிக்கெட் வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறதே சந்தேகந்தாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, ஒரே ஓவரில் அடிக்கப்பட்ட இந்த ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.